I think I just uh, I was just ready for the challenge uh, because I knew I had to bowl that one over, and I was just telling after the forty-third, forty-fourth over that I'm going to bowl uh, any time and maybe the last over, and I should be ready for that, ready, ready to defend a total of ten runs or maybe fifteen runs. So I think basically I was uh, mentally prepared for that.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல் தொடருடைய ரெண்டாவது போட்டி Kolkata நைட் ரைடர்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் மோதினாங்க. இந்த போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக நடந்தது. ஐபிஎல்லோட ரெண்டாவது மேட்சே நெயில் பேட்டிங் மேட்சாக மாறிடுச்சு. அதிலும் முக்கியமாக Kolkata டீம்ல ஆண்ட்ரே ரசலுடைய பேட்டிங் எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. வெறும் பத்தொன்பது பாலா நாற்பத்தொன்பது ரன்கள் அடிச்சு Kolkata வை ஜெயிக்க வச்சாரு. இதுல நாலு ஃபோர்கள் நாலு சிக்ஸர்கள் அடங்கும். பத்தொன்பது புள்ளி நாலு ஓவரில் நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் அடிச்சு ஆறு விக்கெட் வித்தியாசத்துல Kolkata ஜெயிச்சாங்க. Kolkata ஜெயிச்சது ஒரு புறம் இருக்கட்டும், நாம இதுல பார்க்க போறது hyderabad டீம் பிளேயருடைய கான்ட்ரிபியூஷன் தான். அந்த பிளேயர் தான் நம்ம விஜய் சங்கர். ஏன்னா ஹைதராபாத்தோடைய பேட்டிங் பத்தி பார்க்கணும்னா டேவிட் வார்னரும் பேரிஸ்டோவும் நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்தாங்க. நூத்தி பதினெட்டு ரன்களுக்கு தான் தன்னுடைய மொதல் விக்கெட்டே இழந்தாங்க. ஆனா அப்படி இருந்தும் ரன் ரேட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அப்புறமா தான் வந்தாரு விஜய் சங்கர். யாருமே எதிர்பார்க்காத மாதிரி விஜய் சங்கரை ஃபர்ஸ்ட் டவுன் இறக்குனாங்க. அவரும் தன்னோட பங்குக்கு சூப்பரா விளையாடினாரு. தான் ஃபேஸ் பண்ண இருபத்தி நாலு பால்ல நாற்பது ரன்கள் அடிச்சாரு. இதுல ரெண்டு ஃபோர்கள் ரெண்டு சிக்ஸர்கள் அடங்கும். அவர் அடிச்ச மொதல் சிக்ஸ் சுனில் நரேன் பால்ல. Sunil Narine off break length Bala போட்டாரு. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்த பாலை நல்ல டைம் எடுத்து ஃப்ரண்ட் ஃபுட்ல ஸ்வீப் பண்ணாரு. அது டீப் மிட் விக்கெட்ல சிக்ஸா போயிடுச்சு. அவரு அடுத்தது பத்தொன்பதாவது ஓவர்ல சிக்ஸ் அடிச்சாரு. பிரசித் கிருஷ்ணா விஜய் சங்கர் பால் போட்டாரு. ஆஃப் கட்டர் லென்த் பால் போட்டாரு. அதே மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்த பாலை டிரைவ் பண்ணாரு. இதுவும் நல்லா டைம் எடுத்து லாங் ஆன்ல ஒரு ஷாட் அடிச்சாரு. அது சிக்ஸா போயிடுச்சு. பிரசித் கிருஷ்ணாவுடைய ஸ்லோவர் பால்ல ஹியூஜான ஒரு சிக்ஸ் அடிச்சு ஆச்சரியப்படுத்தினாரு விஜய் சங்கர். பேட்டிங்ல நல்லாவே கலக்கிட்டாரு விஜய் சங்கர். அடுத்து Kolkata பேட்டிங் பண்ணாங்க. அந்த Kolkata பேட்டிங் பண்ணும்போது புவனேஷ்குமார் விஜய் சங்கருக்கு ஓவர் கொடுப்பாருன்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் விஜய் சங்கருக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. முக்கியமா பதினெட்டு இல்லைன்னா பத்தொன்பதாவது ஓவர் விஜய் சங்கருக்கு கொடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்டே அந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது ஓவர் தான். சித்தார்த் கவுல் ஓவர்ல ரசல் ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு. அதுல ஒன்னு ஃபுல் டாஸ், இன்னொன்னு லென்த் பால். இந்த ரெண்டு பாலுமே சித்தார்த் கவுல் தப்பு பண்ணிட்டாரு. அதே மாதிரி பத்தொன்பதாவது ஓவரான புவனேஷ்குமார் ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு ரசல். அதுல ஒன்னு ஸ்லோவர் லென்த் பாலா போட்டாரு, இன்னொன்னு லென்த் பாலா போட்டாரு. இந்த மாதிரியான பால்காக காத்துட்டு இருந்த ரசல் அதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஒருவேளை இந்த ரெண்டு ஓவர்ல ஏதாவது ஒரு ஓவர் விஜய் சங்கர் கொடுத்திருந்தா கண்டிப்பா இந்த மேட்ச் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா புவனேஷ்குமார் அதை மிஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா பல சமயங்கள்ல இந்தியாவுக்காக ஆடும்போது விஜய் சங்கர் தனக்கு கிடைச்ச பவுலிங் வாய்ப்பை அருமையா பயன்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி இந்த மேட்ச்ல பயன்படுத்திருக்கலாம். இப்படி தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை அருமையா பயன்படுத்துற விஜய் சங்கருக்கு பவுலிங் வாய்ப்பை கொடுக்காததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
I think I just uh, I was just ready for the challenge uh, because I knew I had to bowl that one over, and I was just telling after the forty-third, forty-fourth over that I'm going to bowl uh, any time and maybe the last over, and I should be ready for that, ready, ready to defend a total of ten runs or maybe fifteen runs. So I think basically I was uh, mentally prepared for that.